நேயர்களுக்கு இனிய வணக்கம். மிதுனம் ராசிக்கார நேயர்களுக்கு பொதுவாகவே மிதுனம் ராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்கன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் வாழ்க்கையில முன்னேறணும், தான் மட்டும் நல்லா இருந்தா போதாது அப்படிங்கிற ஒரு பொது நலத்தோட வாழக்கூடியவங்க தான் நம்ம மிதுனம் ராசிக்காரங்க. மிதுனம் ராசிக்காரங்க புதனை ராசிநாதனாக கொண்டவங்க. இதனால இவங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனை வந்தாலும் மனசை தளர விட மாட்டாங்க. நான் சந்திக்காத பிரச்சனையா அப்படின்னு பிரச்சனையில போராடி அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வரக்கூடியவங்க தாங்க நம்ம மிதுனம் ராசிக்காரங்க. மிதுனம் ராசிக்காரங்க தாயை போல தங்கமான அன்பு உள்ளம் கொண்டவங்க நம்ம மிதுனம் ராசிக்காரங்க. மிதுனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மத்தவங்களால செய்ய முடியாது அப்படின்னு சொன்ன காரியத்தை கூட அசால்ட்டா தன்னோட முயற்சியால எளிமையா குறித்த நேரத்துல செஞ்சு முடிக்கக்கூடியவங்களா நம்ம மிதுனம் ராசிக்காரங்க இருப்பாங்க. மிதுனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டாங்க. ஒரு செயலை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா யாருக்காகவும் எதுக்காகவும் அந்த செயலிருந்து பின்வாங்க மாட்டாங்க. அந்த செயலை முடிச்சுட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பாங்க. இப்ப வந்து ஒரு காலையில இந்த ஒரு வேலையை செய்யறேன்னு ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அந்த வேலையை முடிக்காம போய் அவங்க உறங்க போனா கூட இரவுல நிம்மதியா தூக்கம் கூட வராதாமாங்க மிதுனம் ராசிக்காரங்களுக்கு. அந்த அளவுக்கு கடமை உணர்ச்சியும் தன்னுடைய தொழில நேசிக்கக்கூடிய குணம் கொண்டவங்க தான் நம்ம மிதுனம் ராசிக்காரங்க. மத்தவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா மிதுனம் ராசிக்காரங்க கிட்ட போய் நின்னு வச்சுக்கோங்க, அவங்க தெளிவா வாழ்க்கைக்கு என்னென்ன பண்ணணும், எப்படி வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிற கருத்துக்களை நம்மளுடைய வாழ்க்கையோட நெளிவு சுழிவுக்கு ஏத்த மாதிரி கரெக்டா சொல்லுவாங்க. மத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா இந்த அளவு ஹெல்ப் பண்ற மிதுனம் ராசிக்காரங்க தான் வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதை அதிக அளவுல பயன்படுத்துறது குறைஞ்சிடுறாங்க. அது பாத்துக்கலாம், நம்ம வாழ்க்கை தானே அப்படிங்கிற ஒரு அசால்ட்டு என்னமோ தெரியல, அதுக்கு மட்டும் கொஞ்சம் அவங்க வந்து கவனம் செலுத்துறது கிடையாது. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற இந்த நல்ல குணம் கொண்ட இவங்களுக்கு தானும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் வரமாட்டேங்குதுங்க. மத்தவங்களை பத்தி, குடும்பத்தை பத்தி, சொந்தக்காரங்களை பத்தி, ஃப்ரெண்ட்ஸை பத்தி யோசிக்கிற மிதுனம் ராசிக்காரங்க அவங்கள பத்தி ஒரு நிமிஷம் கூட யோசிச்சு பாக்குறது இல்ல. அதான் இவங்க கிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு குறையா சொல்லலாங்க. இப்படி நல்ல குணம் கொண்ட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்துல அதிர்ஷ்டங்களும் ஆச்சரியங்களும் நடக்க போகுது. இந்த அதிர்ஷ்டங்களும் ஆச்சரியங்களும் நடக்கக்கூடிய நேரத்துல உயிரே போனாலும் ஒரு சில விஷயங்களை நீங்க செய்யக்கூடாது. அதிசயம் ஆச்சரியம் கண்டிப்பா நடக்கதா செய்யும். அதை யாருனாலையும் தடுக்க முடியாது. முருகர் எடுத்த முடிவு. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மிதுனம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில பிப்ரவரி மாதத்துல பலவிதமான அதிர்ஷ்டங்களும் அதிசயங்களும் நடக்க போகுது. என்ன அதிசயம்னு பார்க்கலாமாங்க? முதலாவதாக திருமணம் ஆகாத மிதுனம் ராசிக்காரங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்திலிருந்த பிரச்சனை எல்லாம் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்களுக்கு வந்து சேரப்போகுது. உங்க குழந்தைங்கனால உங்களுக்கு பேரும் புகழும் சேரப்போகுதுங்க. இதனால் வரைக்கும் மதிக்காத குடும்பத்தில் இருக்கிறவங்க, சொந்த பந்தவங்க எல்லாம் உங்களை மதிச்சு நடக்க போறாங்க. உற்றார் உறவினர்கள் நீங்க இல்லாம ஒரு நல்ல சுபகாரியங்களா இருந்தாலும் சரி, கெட்ட காரியமா இருந்தாலும் சரி, நீங்க இல்லாம அந்த காரியத்தை செய்யறதுக்கு முன்வர மாட்டாங்க. நீங்க வந்து உங்க சொந்த ஊர்ல ஒரு திருவிழாக்கள், கோயில் ஏதாவது விழா இருந்துச்சுன்னா நீங்க முன்னிலை இல்லாம அந்த விழா வந்து நடக்காதுங்க. உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, புதிய நபர்களோட சந்திப்பால உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் அற்புதங்களும் நடக்க போகுது. வியாபாரிகள்னு எடுத்துக்கிட்டா வியாபாரத்துல பல மடங்கு லாபம் கிடைக்க போகுதுங்க. ஷேர் மார்க்கெட் துறையில முதலீடு செய்யறவங்களுக்கு பலவிதமான அளவுல லாபங்கள் கொட்ட போகுதுங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும். அதிசயங்கள் கண்டிப்பா நடந்தே தீரும். மிதுனம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில மிகவும் அதிக அளவுல நன்மைகள் நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. நல்லது அதிக அளவில் நடக்கும். உங்க அருகில் இருக்கிற முருகன் ஆலயத்திற்கு சென்று முருகனிடம் உங்கள் குறைகளை மனதார கூறி வாருங்கள். நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தாங்க நடக்கும். இந்த அதிர்ஷ்டம் நடக்கும் போது நீங்க உயிரே போனாலும் ஒரு சில விஷயங்களை செய்யக்கூடாதுன்னு சொன்னா அது என்னென்ன விஷயங்கள்னு பாக்கலாங்க. முதலாவதாக பண விஷயத்தை யாரையும் நம்பி பணத்தை ஒப்படைச்சிடாதீங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்க கடமை விஷயம், நீங்க செய்ய வேண்டிய கடமையை நீங்க தான் செய்யணும். உங்களோட வேலையை நீங்க தான் செய்யணும். அதுல நீங்க கவனமா இருந்துக்குங்க. சரி, எனக்கு வேற வேலை இருக்குதுக்கு செஞ்சுட்டு போகணும், தோழன் கிட்டயோ அப்பா அம்மா யாரா இருந்தாலும் சரி நீங்க செஞ்சிருங்க அப்படின்னு மத்தவங்க கிட்ட ஒப்படைக்காதீங்க. இந்த காலத்துல யாரையும் நம்ப முடியாதுங்க. யார் யார் எப்பப்ப எப்படி எப்படி மாறுவாங்க அப்படிங்கறது நம்மளால சொல்லவே முடியாதுங்க. அதனால நீங்க செய்ய வேண்டிய வேலையை நீங்களே செஞ்சிருங்க. அது மட்டும் இல்லைங்க, சுயதொழில் தொடங்கணும்னு முடிவெடுத்துட்டீங்கன்னா, நீங்க தொடங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா தொடங்கிருங்க. அதுக்காக மத்தவங்களுக்காக நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம். என் ஃப்ரெண்டு வரேன்னா, என் கூட பார்ட்னரா சேரன்னா, ஒரு 2 மாசம் பொறுக்க, ஒரு 2 மாசம் கழிச்சாதான் அவனுக்கு பணம் ரெடி ஆகுமாமா, அதுக்கப்புறம் நம்ம சேர்ந்து ஒரு கூட்டு பார்ட்னர்ஷிப்ல ஒரு தொழில் தொடங்கலாம், அந்த மாதிரி முடிவெல்லாம் எடுக்க வேண்டாம். வெயிட் நீ பண விஷயத்துல, தொழில் தொடங்குற விஷயத்துல எல்லாம் நீங்க மத்தவங்க கையை எதிர்பார்க்க கூடாது. அது யாரா இருந்தாலும் சரி, குடும்ப உறுப்பினரா இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் சரி, சொந்த பந்தம் இருந்தாலும் சரி, யாரையுமே நம்ம நம்ப கூடாதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த காலகட்டத்துல நீங்க வந்து உங்க வார்த்தையை அளந்துதான் பேசணும். நீங்க சொல்ல போனா நீங்க வந்து நீங்க மனசுல எந்த ஒரு விஷயத்தையும் மறைச்சு வைக்க மாட்டீங்க. பட்டது பட்ட மாதிரி அப்படியே எல்லா விஷயத்தையும் கடல் குடத்துல இருக்கிற தண்ணி கீழே கமுதுச்சுன்னா ஃபுல்லாவே கீழே கமுதுருமா, அது மாதிரி உங்க வாயிலிருந்து ஒரு சொல் வந்துருச்சுன்னா அப்படியே கட கட கடகடன்னு உங்க மனசுல இருக்கிற அத்தனையும் சொல்லிடுவீங்க, கொட்டி தீர்த்துருவீங்க. அதை பண்ணக்கூடாது. உங்களுடைய குடும்பத்தை கஷ்டத்தை கூட மத்தவங்க கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க வந்து உங்களோட கஷ்டத்துல விளையாடதான் செய்வாங்களா வழியே உங்க கஷ்டத்தை தீர்க்கறதுக்கான ஒரு செயலியும் சொல்ல மாட்டாங்க. அதனால நீங்க எந்த ஒரு சொல்ல மத்தவங்க கிட்ட சொல்லும் போதும் இந்த சொல்னால நம்மளுக்கு என்ன பாதிப்பு வரும், மத்தவங்களுக்கு என்ன பாதிப்பு வரும்னு 1க்கு 2 முறை யோசனை பண்ணி பண்ணுங்க. மத்தபடிக்கு உங்க வாழ்க்கையில நல்லதாங்க நடக்கும், கெட்டதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி.
உங்கள் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தா மிருக சீரிசம் 3 4வது பாதம், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3வது பாதம். கிரக நிலைன்னு எடுத்துக்கிட்டா ராசியில் செவ்வாய், சுகஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சூரியன், புதன் பாக்கியஸ்தானத்தில், தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன், இந்த மாதிரி கிரகநிலை அமைஞ்சிருக்குதுங்க. கிரக மாற்றுன்னு பார்த்தா இந்த பிப்ரவரி மாதத்துல 5ஆம் தேதி பிப்ரவரி மாசம் 2025 அன்று அஷ்டமஸ்தானத்திலிருந்து புதன் பாக்கியஸ்தானத்துக்கு மாறப்போறாரு. 11ஆம் தேதி பிப்ரவரி மாசம் 2025 அன்னைக்கு அயன சயன போகஸ்தானத்திலிருந்து குரு வக்ர நிவர்த்தி ஆக போறாரு. பிப்ரவரி மாசம் 12ஆம் தேதி அன்று அஷ்டமஸ்தானத்திலிருந்து சூரியன் பாக்கியஸ்தானத்துக்கு மாறப்போறாரு. பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி அன்று ராசியில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆக போறாரு. பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி அன்று களத்திரஸ்தானத்திலிருந்து புதன் அஷ்டமஸ்தானத்துக்கு மாற போறாருங்க. இந்த கிரக மாற்றத்தினால உங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மிதுனம் ராசியினருக்கு ஏற்படக்கூடிய பொது பலன்னு பார்த்தா, மிதுனம் ராசியினரே இந்த மாதம் வீண் மனக்கவலை வந்து காணாமல் போய்விடும். கனவு தொல்லைகள் உண்டாகும். பண வரத்து திருப்தி தரும். நண்பர்கள் மூலம் உதவி கிடைக்கும். ஆடம்பர செலவுகள் ஏற்படும். கோபத்தை கட்டுப்படுத்துவது நன்மை தரக்கூடியது மாதமா இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு இருக்கு. தடைப்பட்டிருந்த சுபகாரியங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக உங்க இல்லத்துல நடக்க போகுது. லைனா நீங்க நினைச்சபடி அனைத்து காரியங்களுமே நடக்க போகுது. வீடு கட்டும் முயற்சியில் உள்ளவர்களுக்கு துரித கதியில் பணிகள் நடைபெறும். உறவுகள் நண்பர்கள் மத்தியில் இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்க போகுது. கணவன் மனைவி இடையே ஒற்றுமை பலப்பட போகுதுங்க. உடல் நலத்துல கவனம் செலுத்துங்க. நேரத்துக்கு சாப்பிடுங்க. வழக்கு விஷயங்கள்ல நிலுவையில் இருந்த பிரச்சனை எல்லாம் தீரப்போகுது. ஆடை ஆபரண சேர்க்கை அதிகரிக்க போகுதுங்க. உங்க பிள்ளைகளால உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை சந்திக்க போறீங்க. உங்க பிள்ளைகளோட புகழ ஊருலகம் பேச போகுது. உத்தியோகத்தில் இருக்கும்பவர்களுக்கு இருப்பவங்களே அலுவலகத்துல மதிப்பும் உயரப்போகுது, மரியாதை உயரப்போகுது. சக ஊழியர்களிடம் நல்ல முறையில பேசி பழக போறீங்க. அலுவலகத்தில் இருந்த பழைய சட்ட பிரச்சனை நீங்க போகுது. வியாபாரிகளுக்கு வருமானம் நல்ல முறையில வந்தாலும் போட்டிகளை சந்திக்க போறீங்க. எனவே பொறுப்புடன் நடந்து கொள்ளணும். எடுத்தாங்கவுத்தோன்னு எந்த ஒரு முடிவையும் எடுத்துறாதீங்க. அது தொழிலா இருந்தாலும் சரி, வாழ்க்கையில எடுக்க வேண்டிய முக்கிய முடிவா இருந்தாலும் சரி. நண்பர்களை கலந்தோசித்த பிறகே புதிய முதலீடுகளை செய்யவும். விரைவாக விற்கும் பொருளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து விற்பனை செஞ்சிருங்க. மற்றபடி செயல்படும் முறையை தீர்த்து கொண்டு பணியாற்றுங்க. வியாபாரிகளுக்கு லாபம் ஈட்டும் காலம் இது. பணியாட்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. இலக்கியம், கதை, கவிதை துறையில் உள்ளவர்களுக்கு புகழும் மரியாதையும் பரிசும் கிடைக்க போகுது.
பங்குதாரர் மூலம் சில தொந்தரவுகள் வர நேரிடலாம், கொஞ்சம் கவனமா நடந்துக்குங்க. அழகு நிலையம் வைத்திருப்போர், வியாபாரம் செய்வோர், அழகு நிலைய பொருட்களை வியாபாரம் செய்வோர் மற்றும் ஆடை அணிகலன்களை விற்பனை செய்வோருக்கு ஏற்ற காலம் இது. லாபம் இரட்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். தங்கள் தொழிலை விரிவுபடுத்திக் கொள்ள சரியான சமயம் இது. சமயம் கிடைச்சிருச்சு, அந்த சமயத்தை பயன்படுத்திக்கங்க. உங்க வாழ்க்கையில இந்த காலகட்டத்தை பயன்படுத்திட்டா உங்க தொழில வெற்றி அமோகமா இருக்குங்க. அரசியல்வாதிகளுக்கு கட்சியில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். உங்களின் பேச்சு திறனால் மாற்று கட்சியினரை கவர்வீர்கள். தொண்டர்கள் உங்களுக்கு கீழ்ப்படிவார். கட்சி மேலிடத்தில் ஆதரவால் வெளியூர் பயணங்களை மேற்கொண்டு வெற்றி அடைய போறீங்க. கலை துறையினருக்கு வருமானம் நன்றாக இருக்கும். அனைவரையும் கலந்து ஆலோசனை செஞ்சுட்டு முக்கிய முடிவை எடுங்க. உங்களுக்கு உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். இந்த காலகட்டத்தை நீங்க பயன்படுத்திக்கங்க. குடும்ப முன்னேற்றத்துக்கு பாடுபட போறீங்க. குழந்தைகளால பெருமை அடைய போறீங்க. உற்றார் உறவினர்கள் ரகசியங்களை நீங்க சொல்ல வேண்டாம். உங்க மனசுல இருக்கிற பிரச்சனையை உங்க மனசுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. இந்த காலத்துல யாரையும் நம்ப முடியாது. அதை நீங்க தெளிவா புரிஞ்சு நடந்துக்குங்க. மாணவமணிகள் முயற்சிக்கு தகுந்த மதிப்பெண் கண்டிப்பா கிடைக்க போகுது. பாடங்களை உடனுக்குடன் மனப்பாடம் செய்து படித்து வைத்துக் கொள்ளவும் குழந்தைகளை. உங்கள் கனவுகள் பலிக்கும். மற்றபடி விளையாட்டில் ஆர்வத்தை குறைச்சிக்காதீங்க. விளையாடுற நேரம் விளையாடுங்க, படிக்கிற நேரம் படிங்க. எனி டைம் விளையாடக்கூடாது, எனி டைம் படிக்கக்கூடாது. எந்தெந்த நேரத்துல எந்தெந்த செய்யணுமோ அதை செய்யுங்க. கண்டிப்பா குழந்தைங்களே உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் சிறப்பு வாய்ந்த மாதமா இருக்கு. அடுத்ததான் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. முதலாவதாக மிருக சீரிச நட்சத்திரம். பேச்சுக்கு பெயர் போனவங்க, தன்னம்பிக்கைக்கும் துணிச்சலுக்கும் பெயர் போறவங்க. நீங்க இருக்கிற இடத்துல ஒரே கலகலப்பா இருக்கும். எவ்வளவு ஒரு சோகமான ஒரு கவலையை கொண்டாந்து உங்ககிட்ட வந்து ஒருத்தர் சொன்னாலும் அவனை ஒரு மனசை சந்தோஷப்படுத்துறதுக்கான ஆறுதலான வார்த்தைகளை பேசி அவங்கள எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்துவீங்க. ஒரு விழா நிகழ்ச்சியில நீங்க இருக்கிற இடம் கலகலப்பா இருக்கும். சிரிச்சுக்கிட்டு சிரிப்பு சத்தம், சிரிப்பொலி அப்படி கேட்கும். உங்களுடைய பேச்சு அந்த அளவுக்கு மத்தவங்களோட மனசுல சந்தோஷத்தை கொடுக்கும். மத்தவங்களை சிரிக்க வைக்கிறத விட வேற என்னங்க நல்லது நீங்க செய்யணும்? அந்த அளவுக்கு சிறப்பான நல்லது நீங்க செஞ்சிட்டு இருக்கீங்க மிருக சீரிசம் நட்சத்திரக்காரங்களே. இந்த மாதம் உங்கள் கையில் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கினால் புதிய தொழிலில் லாபம் இரட்டிப்பாக கிடைக்கும். பூர்வீக சொத்திலிருந்த பிரச்சனை நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்கள் கையில் வந்து சேரும். கணவன் மனைவிக்குடையே இருந்த ஈகோ பிரச்சனை எல்லாம் நீங்கிவிடும். குழந்தைகளின் மூலம் உங்களுக்கு பேரும் புகழும் அதிக அளவில் கிடைக்கும். உங்கள் நண்பர்கள் உறவினர்களின் சுயரூபத்தை அறிந்து கொண்டு நடக்கப் போகிறீர்கள். வாழ்க்கையின் நெளிவு சுழிவுகளை அறிந்து செயல்பட போகிறீர்கள்.
அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரக்காரங்க. இவங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தா, இந்த மாதம் உங்களுக்கு திடீர் திடீர்னு கோபம் வரும். கோபத்தை கட்டுப்பாடோட வச்சுக்கோங்க. எந்த விஷயத்தையும் எல்லாத்துக்கிட்டையும் எடுத்தாங்கவுதுன்னு சொல்லக்கூடாது. ரகசியம்னு சில விஷயம் இருக்குது. அந்த விஷயங்களை நீங்க ரகசியம் தான் வச்சுக்கணும். அதை முதல்ல நீங்க புரிஞ்சு நடந்துக்குங்க. மற்றபடிக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அலைச்சலை தவிர்க்கணும். வேலை அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் வேலை செய்யற நேரத்துல வேலை செஞ்சுட்டு தூங்குற நேரத்துல தூங்கிக்குங்க. தூங்குற நேரத்திலையும் வேலையை பத்தி யோசிச்சுட்டு இருக்காதீங்க. இந்த மிதுனம் ராசிக்காரங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தா, அதுவும் இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, ஒரு வேலையை செய்யணும்னு அந்த அன்னைக்கு காலையில முடிவெடுத்திருப்பீங்க. அந்த வேலை செய்யாம தடங்கள் வந்து அந்த வேலை பாதியில நின்றுருக்கும். நீங்க அந்த வேலை நின்னுங்காட்டி நைட் ஃபுல்லா உங்களுக்கு தூக்கமே வராதுங்க. சோ நம்ம இந்த வேலையை செய்ய முடியலையே இன்னைக்கு அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருப்பீங்க. அதுக்கு நீங்க அந்த வேலையை விடிய விடிய செஞ்சு முடிச்சா கூட முடிக்கல, அதையும் நீங்க செய்ய மாட்டீங்க, புலம்பிக்கிட்டே இருப்பீங்க. அதை மட்டும் செஞ்சிடாதீங்க, இந்த தப்பை மட்டும். வேலை தவறி உணவை உட்கொள்ளாதீங்க. கரெக்டா நேரத்துக்கு நேரம் உணவு எடுத்துக்கொள்ளுங்க. உடல் தான் முக்கியம். அதை முதல்ல நீங்க கவனமா பாத்துக்கோங்க. அடுத்ததான் புனர்பூச நட்சத்திரம். இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் சாதுரியமான செயல்பட்டு முன்னேற்றம் காண போறீங்க. ஆனா வேலை செய்பவர்களிடம், வேலையாட்களிடம் கோபத்தை காட்டிடாதீங்க. அன்பு காட்டி வேலை வாங்குங்க. வேலை அவங்க கிட்ட, அவங்க வேலை செய்யற தொழிலாளிகளுக்கு வேலை செய்யற அளவுக்கு ஊதியம் கொடுங்க. நல்லதா நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். மிதுனம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்க, கெட்டது நீங்க நல்லதெல்லாம் நடக்க இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது பல மடங்கு நடக்கும். புதன் கிழமை தோறும் பெருமாளுக்கு நல்லெண்ணெய் மற்றும் நெய் கலந்து விளக்கு ஏற்றுங்க. உங்க வாழ்க்கையில இருக்க துன்பங்கள்லாம் நீங்கி, உங்க வாழ்க்கையில தடைப்பட்ட காரியங்கள்லாம் நீங்கி, நீங்க நினைச்சபடி அனைத்து காரியங்களும் வெற்றியிலேயே முடியும். நீங்க எடுத்து வைக்கிற காரியம் எல்லாம், நீங்க உங்க கால்பட்ட இடம் எல்லாமே வெற்றி தாங்க, உங்க கைப்பட்ட இடம் எல்லாம் பொண்ணு தாங்க. அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடந்தே தீரும். கெட்டதுக்கு இடமே கிடையாது. உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் அதிர்ஷ்ட தரும் கிழமைகள்னு பார்த்தா வெள்ளிக்கிழமை, புதன்கிழமை. அதிர்ஷ்டம் தரும் தினங்கள்னு பார்த்தா பிப்ரவரி 25, பிப்ரவரி 26 அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள்னு பார்த்தா மஞ்சள் நிறம், ஊதா நிறம். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மிதுனம் ராசிக்காரங்களே, உங்கள் குணம் போல உங்கள் வாழ்க்கையும் சிறப்பாக அமோகமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.